திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. சோமநாதன்மடம் திருப்புகழ். ஓம் சரவணபவ. ஒருவழி படாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராகமோக அனுபோகம். ஒருவழி படாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராகமோக அனுபோகம். உடலும் உயிர் தானுமாய் உன் உணர்வில் ஒரு காலிராத உளமும் நெகிழ்வாகுமாறு அடியேனு. உடலும் உயிர் தானுமாய் உன் உணர்வில் ஒரு காலிராத உளமும் நெகிழ்வாகுமாறு அடியேனு. இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் என மொழியும் வீசு பாச கனகோப. இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் என மொழியும் வீசு பாச கனகோப. யமபடரை மோதுமோன உரைப்பயில் உபதேசவாலை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. யமபடரை மோதுமோன உரைப்பயில் உபதேசவாலை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன். அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன். அமணர் குல காலனாகும் அரிய தவ ராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். அமணர் குல காலனாகும் அரிய தவ ராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். அவனி புகழ் சோமநாதன் மடம் மேவும். முருக பொரு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகரசல ராசி வேக முனிவோனை. முருக பொரு சூர சேனை முறிய வடமேரு வீழ முகரசல ராசி வேக முனிவோனை. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதி நாளும் வேறு முனியறியாத தேவர் பெருமாளே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதி நாளும் வேறு முனியறியாத தேவர் பெருமாளே. முனிய அறியாத தேவர் பெருமாளே. முனியறியாத தேவர் பெருமாளே. ஓம் சரவணபவ.